வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருப்பது, இன்றைக்கு பார்க்க இருக்கிற வீடியோ என்னன்னு சொன்னால், மழை பெஞ்சது தானே, 2 நாளாக நல்ல மழை. அப்போ முருங்கை செய்கையில் என்னென்னமான தாக்கங்களை செலுத்த போகிறது அல்லது எங்களுக்கு என்ன லாபகரமான செயற்பாடுகளாக இருக்க போகிறது என்று பார்ப்போம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். மழை காலம் என்பதனால், மழை காலம் என்று சொல்ல இயலாது. இப்போ 5ஆம் மாதம் மழையால் பெய்கிற இல்லை, மழை பெய்யாமல் பெய்கிறையில் திடீர் திடீரென்று ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு கிழமையிலையும் பெய்து கொண்டிருப்பதால் எங்களுக்கு விவசாயிகளுக்கு கொஞ்சம் தாக்கங்களாக இருக்கிறது. குறிப்பாக முருங்கை விவசாயிகள் இந்த முறை இன்னும் விற்பனையை தொடங்கவில்லை. தை மாதத்திலிருந்து அநேகமாக கொஞ்சம் கொஞ்சமாக விற்று இப்போது 100 கிலோ 200 கிலோ ஒரு விவசாயி விற்கக்கூடிய நிலைமையில் இருப்பார்கள். ஆனால் அந்த செயற்பாடு நடைபெறாமல் இருக்கிறது. அப்போ அந்த செயற்பாடு நடைபெறாமல் இருப்பதற்கு இயற்கை தான் எங்களுக்கு பெரும் சவாலாக இருக்கிறது. மழை பெய்து கொண்டிருக்கிறது. முருங்கை ஒரு கானல் பயிராக இருந்தாலும் அதற்கு கொஞ்சம் நீர்களும் இறைக்கத்தான் வேணும். எனவே அந்த செயற்பாடுகளை முன்னிட்டு நாங்கள் கொஞ்சம் கவலைப்படுற விடயங்கள் சிலவும் நடந்திருக்கிறது. அவ்வாறான கவலைப்படுகின்ற விடயங்கள் என்ன என்பதை உங்களுக்கு இப்போது காட்டுகிறேன். சில நோய்களை, இன்றைக்கு பொதுவான நோய்களை பற்றியும் மழையால் வர்ற நோய்களை பற்றியும் உங்களுக்கு இதில் பகிரலாம் என்று இருக்கிறேன். எங்களோட வீடியோக்கு நீங்கள் ஆதரவு தந்து கொண்டிருக்கிறீர்கள். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய நண்பர்கள் பார்க்குறீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் ஆதரவாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நீங்கள் முருங்கை தோட்டங்களை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பயிர்கள் அடர்த்தியாக வைக்கப்பட்டுள்ளது. செழிப்பாக தான் இருந்தது. பூக்களும் பூத்திருந்தது, நிறைய பூக்கள். நாங்கள் மருந்துகள் பராமரித்து கொண்டு வந்தனால் நோயலை ஓரளவு கட்டுப்படுத்தி, புழுக்கள்லாம் பெரும் பிரச்சனையாக இருந்தது, அதுகளையும் கட்டுப்படுத்தி வச்சு கொண்டு இருந்த நாங்கள் நல்ல பூக்களாக இருந்தது. அதுக்கு பூ மருந்துகள், மீன் அமிலம் எல்லாம் அடித்த முதல் வீடியோவில் உங்களுக்கு காட்டியிருந்தேன். அந்த வகையில் நேற்று நடந்த சீரற்ற காலநிலை, மழை திடீரென்று வந்ததனால் ஏற்பட்ட பாதிப்புகள் பற்றி பார்ப்போம். பாருங்க, மரங்களுக்கு அடியில் என்ன இருக்குன்னு பாருங்க. எல்லா மரங்களுக்கும் அடியிலையும் நிறைய பூவாக இருந்தது. எல்லா பூவையும் உளுத்தி விட்டது. இதால் கவலை தான், 100% காய்க்காது என்றாலும் பாருங்க, எல்லா மரத்துக்களையும் பூக்களை உளுத்தி மழை வந்ததால் எல்லாம் உளுத்துப்பட்டு இருக்கு. இப்போ இதே விலையெல்லாம் இருக்க போகுது. 2000 ரூபா, எங்கிட்ட 1000 ரூபா எடுப்பாங்க, 2000 ரூபா போய் கொண்டிருக்கிறது. இதுதான் இந்த நிலைமை. கீழே பார்த்தீங்கன்னா எல்லாம் பூத்தான் முருங்கைப்பூ. முருங்கைப்பூ விழுந்துள்ளதால் நாங்கள் முருங்கைப்பூ விழுந்ததால் கொஞ்சம் கவலை தான். கொஞ்சம் கவலை இல்லை, பெரும் கவலை. இதுதான் அந்த பிரச்சனை. அதை நான் உங்களுக்கு காட்டிக்கொண்டு இருக்கிறேன். நண்பர் ஒருவர் சொன்னார், மரங்களுக்கு இடைவெளியில் இடைவெளி 8 அடி இடைவெளி விட்டு நடலாம். ஒரு மரம் அடுத்த மரத்துக்கு இடையில 8 அடி இடைவெளியில் நடலாம். உங்களுக்கு அந்த தூர வியூவாக காட்டுறேன். இதுதான் அந்த இடைவெளி, 8 அடி இடைவெளியில் 4 மரம் வச்சிருக்கிறோம். அப்படியே அது வரையும் போய் கொண்டிருக்கு. ஆனால் செழிப்பாக தான் இருக்குது பாருங்கள். இந்த மரத்துக்கு ஒரு நோய் இருக்குது, மஞ்சள் அடிச்சிருக்கு. அந்த சத்து காணாண்டு போன முறை வீடியோவில் காட்டினா சில மரம் செழிப்பாக இருக்கும். இதுலேயும் ஒரு நோய் அரும்பு இருக்கிறது. இடைவெளி 8க்கு 8 வச்சா நாங்கள் அந்த காயல் பறிக்கிறதுக்கு சுகமாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி இதை வச்சிருக்கிறோம். வாங்க, அடுத்த என்ன பிரச்சனை, மழை வந்தால் அடுத்த என்ன பிரச்சனை என்றால் அந்த குருத்துகளில் இந்த பூச்சிகள் வந்து குத்தி அப்படியே நெளிந்து காணப்படும். பூச்சிகள் குத்துறதால அந்த நெளிவு ஏற்பட்டு முறியும். இங்கே கொப்புகள் முறியும், வளைவுகள் குருத்துகளை என்றால் அந்த சத்தை குடித்ததால் இதில் அந்த நேரில் அந்த சத்து இருந்து கொண்டிருக்கும். இது ஒரு பிரச்சனை. இதுவும் ஒரு நோயின் தாக்கம். இதுக்கு அந்த ஓட்டக்கோ என்ற மருந்தை அடிக்கலாம், அடிக்க கட்டுப்படுத்தலாம். ஓட்டக்கோ இயற்கையாக மீன் அமிலம் அடிக்க நாங்கள் அஞ்சில் கரைசலம் அடிக்கிற அதை ஆரம்பத்திலேருந்து செய்து கொண்டு வருவோம். இங்கே இந்த சொறி சொறியாக வந்து இதில் தாக்கமே இருக்கும். நல்ல கொப்பு பிடி இருக்கும் நேராக. சரியில்லாததில் இப்படி சொறி வந்து பூச்சிகள் குத்தினால அப்படியே இது முறி. அதுதான் இது ஒரு இந்த இதில் நோய் இல்லாத தரமான கொப்பண்டா இப்படி இருக்கும். தரமான கொப்பண்டா ஒரு நோயும் இல்லாமல் தரமான கொப்பாக இது இருக்கும். சரிதானே? இந்த இதுதான் அந்த நோய். மஞ்சள் குளவி ஒன்று இருக்குது. அது அண்டை மீன் அமிலங்கள் அடித்தால இல்லாமல் போட்டு இந்த இதுதான் அந்த நோய். இந்த சொறி சொறியாக இருக்கு. இது அந்த நோய். இதை நான் ஆரம்பத்திலே கட்டுப்படுத்தணும், அல்லது நுனியால் வெட்டி விட்டால் இந்த இது வரும். இது இந்த நோயின் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுன்னு சொன்னால் மரத்தை இப்போ நாங்கள் கவனிக்காம விட்டால் மரத்தை எப்படி கொண்டு வருமென்றதை காட்டும். நாங்கள் கவனிக்காம விட்டோம்னா மரத்தின் நிலப்பாடு இப்படி தான் இருக்கும். கவனிக்காம விட்டோம்னா இப்படி இப்படி வந்துடும். இது நான் கொஞ்சம் வெட்டி விட்டுருக்கேன். நான் இதில் பூச்சி தாக்கம் ஃபுல்லாக வந்துட்டேன். ஒரு குருத்தும் இல்லை பார்த்தீங்க. கவனிக்காம விட்டால் இதுதான் அந்த பிரச்சனை. முருங்கையில் அந்த குளவி குத்தி அப்படியே மரத்தை சத்துக்களை இழுத்து இழுத்து படை பண்ணிவிட்டு இது அந்த தாக்கமாக இருக்கும். இப்படி வந்துடும். இந்த மஞ்சள் அடித்து அது அந்த சத்துக்களை இழுத்தோன்னா அது இப்படி மஞ்சளாக வந்துடும். இந்த அதிலே ஒரு மரம் காட்டுங்க. இதுதான் அந்த தாக்கம் பாருங்க. கொப்பில் ஒரு இலையும் இல்லை. இது குத்தி குத்தி எடுத்தோன்னா அப்படி இயற்கையாக விழுகிறதும் இருக்காது, பிரச்சனை இல்லைங்க. குத்தி மஞ்சளாக அப்படி இல்லை. இதுதான் அந்த குளவி குத்தினால வர்ற அந்த மஞ்சளாக இருந்தால் அப்படியே அந்த குளவி சாஞ்சிடும். இது தாக்கம். நல்ல கொப்போட காட்டுறோம். நல்ல கொப்பு வந்து நீட்டாக நிற்கும். சில இது அந்த தாய் மரத்தில் அந்த நோய் இருந்திருக்கலாம் அந்த தடியில். அதை நாங்கள் நட்டதால் அந்த வருத்தங்கள் சில குளவி குத்தி அந்த முட்டைகள் இருந்தாலும் அந்த முட்டையை பேர்ந்து பொறிச்சு பொறிச்சு வந்து இந்த பிரச்சனையை கொடுக்கும். சரியா? இதுதான் ஒரு பிரச்சனை. இது அந்த பெரிய பிரச்சனையை வந்து கொண்டிருக்கும். மரங்களையும் பார்க்க அரியண்ணமாக கிடக்கும். இந்த இது வெட்டி விட்டேன் அப்படி இந்த இதுகளுக்கும் சாதுவாக இருக்கு. கப்பாத்து பண்ணி அதை எரித்து விட்டால் அந்த குளவியல் இல்லாமல் போடும். இதுதான் அந்த கடந்த வருடம் இருந்தது. இப்போ இதுதான் அந்த குளவி தாக்கத்தால் வார, குளவி தாக்கத்தால் வார.
இதுதான் பெரிய ஒரு கொப்பு. அப்படியே தாக்கமாக வந்து இதுக்கு பிசின் படிஞ்சு மழை பெஞ்சா பிசின் வந்தால் இந்த கீழ் கொப்பு வடிவாக நிற்கிது. அதில் தாக்கம் வந்தபடியே இடையில வந்தபடியே அது பிரச்சனை. ஆனால் மேல் கொப்புகள் எல்லாம் வடிவாக இருக்குது. பூத்திரட்டு தான். நான் மழை வெந்தபடியாக எல்லாம் கதை சரி. இந்த இதுதான் அந்த பிரச்சனை. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. முருங்கை விவசாயிகள், உங்களுக்கு தெரிஞ்ச முருங்கை விவசாயி செய்கிறவர்களுக்கு இருந்தால் அவர்களுக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.